கைஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க. அதனால் நாங்கள் ஷீலா மீன் வாங்கியிருந்தோம். அம்மாவே எல்லா மீனும் க்ளீன் பண்ணிட்டாங்க சூப்பராக வீட்லேயே. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் fish fry, fish gravy, rasam, சாதம், கீரை பொரியல். என்ன கீரைனா முருங்கைக்கீரை. அது எல்லா recipe யும் நான் அடுத்தடுத்த வீடியோ part 1, part 2, part 3ன்னு share பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அம்மாவே சூப்பராக எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அவங்களே பீஸ் எல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மசாலா சொல்கிறேன் பாருங்கள். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் கலந்த மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய சைஸ் லெமன் எடுத்து நல்லா புளிச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் போட்டு. அதுக்கப்புறம் எல்லா மீனும் நல்லா அதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க கைஸ். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அது எப்படி ஃப்ரை பண்ணலாம் அது கூட நான் சொல்கிறேன். ஃபிஷ் கிரேவி recipe எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். அது வரைக்கும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகே கைஸ், பாய். அடுத்த ஒரு வீடியோவில்.